அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினைந்து, அலர் அறிவுறுத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு. ஊரவர் கவ்வை எரு ஆக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். ஊரவர் கவ்வை எரு ஆக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். இந்த காமநோயாகிய பயிர் ஊராரின் அலர்தூற்றல் எருவாகவும் அன்னையின் கடுஞ்சொற்கள் நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது. இந்த காமநோயாகிய பயிர் ஊராரின் அலர்தூற்றல் எருவாகவும் அன்னையின் கடுஞ்சொற்கள் நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது. நன்றி, வணக்கம்.